கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி. இது இந்த காலம் என்ன காலம் என்றால் நம்மை புதுப்பித்துக் கொள்ளுகிற ஒரு காலம். ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, நம்ம இந்த நாள் லெந்து நாள், நாற்பது நாள் உபவாச நாள். வருஷத்திலே ஒரு நாற்பது நாள் நாம் தேவ சமூகத்திலே உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் வேதவாசிப்போடும் காத்திருந்து ஆதி மகிமைக்கு நேராய், ஆதில் அழைக்கப்பட்ட பொழுது இருந்த அந்த மகிமைக்கு நேராய், அந்த தேவனுடைய பிரசன்னத்துக்கு நேராய், அந்த தேவ கிருபைக்கு நேராய் நாம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாற்பது நாட்கள் நமக்கு கிறிஸ்தவ வழிபாடுகளிலே ஒரு நாற்பது நாள் நமக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள்ல ஒரு நாற்பது நாள் நாம் கர்த்தருக்கென்று கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய கணவனை, நம்முடைய பிசினஸை, நம்முடைய ஊழியங்களை எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் வைத்து சோதித்து ஆராய்ந்து அறிந்து எதிலே தவறினோம், எதிலே விழுந்தோம், எதில் நம்ம இப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் என்பதை சரி செய்வதற்கான சரியான நேரம் இந்த காலம். Praise the Lord. Hallelujah. இந்த காலத்துல நம் மௌனமா இருக்கக்கூடாது இல்லையா? ஆண்டவருக்காக எதையாயிலும் செய்யணும் அப்படின்னா இந்த இந்த நாற்பது நாள்ல உங்களை சரி செய்வதற்காக தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல பாக்கியத்தினுடைய நாட்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபிரேயருக்கு எழுதின எபிரேயருக்கு எழுதின நிருபம் பன்னெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தமக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பாரிசத்தில் வீற்றிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த சந்தோஷம், இந்த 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 சிலுவையின் பாடுகளிலே, இந்த சிலுவையின் பாடுகளிலே, இந்த உபத்திரவங்களிலே இயேசு கிறிஸ்து வந்து முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் இந்த உலக வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கிறார். அதுல மூன்றரை ஆண்டுகள் கடினமான காரியம், தேவ சித்தத்தை தவிர வேறு எந்த ஒரு காரியம் அவருடைய உள்ளத்துக்குள் வராதபடிக்கு அவருடைய பிரமாணம் உள்ள இருந்தது. அவர் சொல்லுகிறார், தேவனே இதோ வருகிறேன், புஸ்தக சொல்லி என்னை குறித்து எழுதியிருக்கிறதே, உம்முடைய நியாயப்பிரமாணத்தின்படி செய்ய வருகிறேன். நியாயப்பிரமாணத்திற்கு தன்னை அர்ப்பணித்தவராய், நியாயப்பிரமாணத்தின்படி செய்தவராய் அவர் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றினார். நம்மை நிறைவேற்ற விடல, அவர் நிறைவேற்றினாருங்க. அவர் வித்த விருத்த சேதனம் பண்ணப்பட்டார். எட்டாம் நாளிலே அந்த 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 நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்கள் உட்பட்டு வாழ்ந்தார். கடைசியில நியாயப்பிரமாணத்தினுடைய முடிவாய் வந்தார். தமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார். உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மீட்பை உண்டாக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மீட்பை உண்டாக்கக்கூடிய ஒரு மாபெரும் பொறுப்பு அவரிடத்தில் வந்தது. அவர் கெத்செமனே தோட்டத்தில் சொல்றாரு, பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமையானால் நீங்கும்படி செய்யும், ஆனால் உம்முடைய சித்தத்தின்படி என்று சொல்லி தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து அந்த பாடு மரணங்களை அவர் அடைந்ததுனால, அவர் உயிர் தெழுந்ததுனால இன்னைக்கு பல கோடி மக்கள் மீட்படைந்திருக்கிறாங்க. மரணத்தில் இருந்து மீட்கப்பட்டார்கள், வியாதியிலிருந்து மீட்கப்பட்டார்கள், சாபத்திலிருந்து மீட்கப்பட்டார்கள், வியாதியிலிருந்து, கடுத்து கஷ்டத்திலிருந்து, மரணத்திலிருந்து, போராட்டத்திலிருந்து, எவ்வளவோ பிசாசுடைய தந்திரங்கள் இருந்து மீட்கப்பட்டவர்கள். இன்னைக்கு ஒரு கூட்டம் கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் சொன்னாரு, தனக்கு முன்பாக உலகம் அனைத்திலும் இருக்கிற மக்களை பார்க்கிறார். இந்த மக்கள் எல்லாரும் மீட்படைய வேண்டும் ஆனால் தன்னை பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். அந்த பலியினுடைய இரத்தத்தினாலே பாவம் மன்னிப்பு உண்டாயிற்று, அவருடைய ஜீவனாலே ரட்சிப்பு உண்டாயிற்று. அவர் அடைந்த சரீரத்தினுடைய மரணத்தினாலே அங்கே ஒரு புதிய உடன்படிக்கையின் ஒப்பந்தம் உருவாக்கப்படுகிறது. அவருடைய சரீரம் அங்கே பங்கிடப்படுகிறது, ரத்தம் அங்கே பானமாய் கொடுக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய அவர் திருச்சபை, அவர் தன்னுடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபை, அந்த சபைக்காக தன்னையே பலியாய் ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு ரட்சிக்கப்படுவர்களை கர்த்தர் தினமும் சபையில் சேர்த்து கொண்டு வருகிறார். அன்றைக்கு ஏதேனிலிருந்து புறப்பட்டவர்கள் இன்றைக்கு மறுபடியும் பரம ஏதேனாகிய சபைக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறார்கள். கொண்டு சேர்க்கப்படுகிற அவர்களுக்கு சத்தியம் அங்கே விதைக்கப்படுகிறது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று. விடுதலையாக்கக்கூடிய ஒரு சத்தியம் ஆவியோடு ஆத்மாவோடு சரீரத்தோடு இப்பொழுதும் இறங்கி வருகிறது. தமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அம அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார். உங்க வாழ்க்கையிலே நிறைய காரியங்களை நீங்க சகித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்காக சகித்துக் கொள்ளுங்க, கர்த்தருடைய வசனத்துக்காக சகித்துக் கொள்ளுங்க. அப்படி சகிப்பீர்களானால் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவரை நொறுக்க கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கினார். அவர் தன் ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி, பா எவ்வளவு ஒரு காரியம்! கொண்டாடுவதற்காய் வரப்பட்டவர் அல்ல இயேசு. அவர் நமக்காக மரணத்தை ருசி பார்த்து நமக்காக அக்கிரமக்காரர் ஒருவராய் எண்ணப்பட்டார் என்று வேதவசனம் சொல்கிற பொழுது, அல்லேலூயா, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாக்கினார். அந்த சிலுவையின் வழியாகத்தான் ஒரு பெரிய பாதை உண்டாயிற்று. அந்த பாதை தான் ராஜ பாதை. அந்த பாதை என்னன்னு கேட்டா புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு இயேசு கிறிஸ்து தன் இரத்தத்தினால் நம்மை தைரியப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவரே, இப்படிப்பட்ட பெரிய பாக்கியத்தை நாங்கள் பெற்ற எங்களைப் போல ஒரு பெரிய ஜாதி எது என்று சொல்லி அல்லேலூயா வேதம் சொல்லுகிறபடி இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். இந்த லெந்து காலத்திலே தங்களை பரிசோதித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. ஆட்கொண்டு நடத்துங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.